ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஜெயா வந்து எல்லாருக்குமே டீ போட்டு கொடுக்குறாங்க. எல்லாருமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு சக்தியும் பொன்னியும் வராங்க. உஷா வந்து கேட்குறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா போனீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா வரீங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சக்தி சொல்கிறாரு, போகும்போது கோயிலில் வந்து விட்டுட்டு போனேன், வரும்போது அவள் கோயிலேருந்து வெளில வந்தா, ஸோ அதனால கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. பொன்னி வந்து உஷாவோட சாரியை வந்து சண்முகம் கிட்ட கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு வராங்க. அப்போ கரெக்டாக உஷா வெளில வந்துடுறாங்க. பொன்னி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சமாளிக்கிறாங்க. பொன்னி வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து புடவையை கொடுக்குறாங்க. அப்போ கரெக்டாக உஷா வந்து பார்த்துடுறாங்க. என் புடவை எதுக்கு நீ எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஒரு டிசைனுக்காக மாமா கிட்ட வாங்கிட்டு போனேன், ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்கிட்ட கேட்காமல புடவை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை வார்ன் பண்ணுறாங்க. சண்முகம் வந்து பொன்னிக்கு thanks சொல்லிட்டு இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு சந்திரசேகரும் சக்தியும் வராங்க. சக்தி வந்து சொல்றாரு, அந்த கோயிலில் இருக்கவங்களாம் நாங்கள் வந்து குழந்தை பெற்றுக்கணுன்றதுக்காக வேண்டுதல் பண்றோம்னு நினைச்சாங்க, எனக்கு அதை நினைக்கும் போது சிரிப்பாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து ஏன் அது இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. Thank you.